நம்ம உடம்புக்கு வந்து என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஆரஞ்சு பழ ஜூஸில் வந்து என்ன என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா வைட்டமின் சி இருக்குது. அந்த வைட்டமின் சி வந்து எதுக்கு மெயினாக வந்து யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ரத்த சோகை உள்ளவங்களுக்கு அது வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து அது வந்து ஆரஞ்சு பழ ஜூஸ் வந்து நம்ம ரெகுலராக குடிக்கும்போது வயிறு சம்மந்தப்பட்டமான பிரச்சனைகள் எது இருந்தாலும் அது வந்து சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து நம்ம ரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்களோட உற்பத்திக்கு வந்து இது மிகப்பெரிய பங்கு வகிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து இப்போ வந்து நம்ம உடம்புல வந்து ரொம்ப நாளாக ஆறாத புண்ணு அந்த மாதிரி இருந்தாலும் ரெகுலராக சாப்பிடும்போது வந்து அந்த புண்கள் வந்து ஈஸியாக வந்து ஆறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து இந்த ஆரஞ்சு பழ ஜூஸை நம்ம ரெகுலராக குடிக்கும்போது நமக்கு வந்து டெய்லி நமக்கு மார்னிங் குடித்தோம்னா நமக்கு வந்து அன்றைக்கி புத்துணர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நமக்கு வந்து பாடியில் வந்து நம்ம சரும தோற்றம் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் இளம் வயசுலேயே வந்து நமக்கு வந்து கொஞ்சம் வயசான மாதிரி தோற்றம் கொடுக்கும்ல. அவங்க ரெகுலராக அதை குடிக்கும்போது வந்து அந்த பழைய பழைய சரும தோல்கள் வந்து நீங்கி புதுசாக இளமையான தோல்கள் உருவாகிறதுக்கு பயன்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.